சற்று முன் பாஜகவுடன் கூட்டணியை தொடர முடியாது, nithishKumar அதிரடி பேச்சு, அதிர்ச்சியில் modi. அதாவது நம் நாட்டில் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு லோக்சபா தொகுதிகள் உள்ளன. மொத்தம் ஏழு கட்டங்களாக கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை லோக்சபா தேர்தல் நடைபெற்றது. ஜூன் நான்காம் தேதி ஓட்டுக்கள் எண்ணப்பட்டு முடிவுகளும் அறிவிக்கப்பட்டன. ஓட்டு எண்ணிக்கை முடிவில் எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அந்த வகையில் மத்தியில் தனித்து ஆட்சியை பிடிப்பதற்கு தேவையான இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிக்களை எந்த கட்சிகளும் பெறவில்லை. இதனால் இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவான பாஜக தனது கூட்டணி கட்சிகளின், அதாவது ஐம்பத்தி ரெண்டு எம்பிக்களின் ஆதரவில் மத்திய ஆட்சியை பிடித்துள்ளது. மீண்டும் நரேந்திர modi மூன்றாவது முறையாக பிரதமராகி உள்ளார். மேலும் மத்திய அமைச்சரவை அமைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் modi உள்பட எழுபத்தி ரெண்டு பேர் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள நிலையில் கூட்டணி கட்சிகளுக்கும் மத்திய அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகளுக்கு தலா இரண்டு கேபினெட் அமைச்சர்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலைதான் புதிதாக தேர்வான எம்பிக்கள் பதவியேற்கும் வகையில் நாடாளுமன்ற கூட்டம் வரும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி கூட உள்ளது. எம்பிக்கள் பதவியேற்கும் வகையில் இடைக்கால சபாநாயகர் நியமனமும் செய்யப்படுவது வழக்கமான நடைமுறையாகும். அதன்படி இடைக்கால சபாநாயகராக பாஜக எம்பி பரத்ருஹரி மஹ்தாப் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை இன்று ஜனாதிபதி திரௌபதி முர்மு பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில்தான் பாஜக கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி சபாநாயகர் தேர்தலில் போட்டியிடலாம், இல்லை என்றால் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த கட்சிகளை இந்தியா கூட்டணியுடன் இணைக்கலாம், அப்படி இருந்தால்தான் பாஜகவிற்கு நெருக்கடிகள் கொடுக்க முடியும் என்று கருதி பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த நிதிஷ்குமாருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். அவரும் இந்தியா கூட்டணி கட்சியில் இணைவதற்கான முயற்சியில்தான் இறங்கியிருக்கிறார். அதன்படி பாஜகவுடன் கூட்டணியை தொடர முடியாது, விரைவில் இந்தியா கூட்டணியில் இணைந்து பணிபுரிய உள்ளேன், பாஜக கூட்டணி கவிழ்வதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருப்பதாக நிதிஷ்குமாரே அறிவித்ததாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளிவந்த பிறகு பாஜக ஆட்சி கவிழ்க்கப்படும், விரைவில் இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைக்கும் என்ற தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.